Hello friends, welcome back to our channel. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வீடியோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எது எதோ கிடச்சிச்சு லக்கில். இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த யுவகன் தாங்க வாங்க போகிறோம். யுவகன் ஒரு 4 இருக்குது. அதில் எது கிடைக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அன்றைக்கி கண்டிப்பாக சுற்றி ஒரு கன்று கண்டிப்பாக எடுக்க போகிறோம். அதான் எது கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேரு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா M1014, இது ரெண்டுத்தில் எது கிடைச்சாலும் எனக்கு ஓகே. ஏன்னா இந்த ரெண்டுத்துக்கும் என்கிட்ட ஸ்கின் இல்லை. ஓரளவு இருந்தாலும் ஓகேங்க. அது ரெண்டு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அது வந்து கிடச்சிச்சின்னா ஓகே. இதுதான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், M1014, Thompson, P90 அனைத்தும் இருக்கிறது. இருங்க, ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்தோன்னா ரெக்கார்ட் ஆகுதுங்க. பல தடவை ரெக்கார்ட் ஆகாமல் சம்பவம் ஆகிட்டு இருக்குது. இந்த தடவை ரெக்கார்ட் ஆகுதுங்க. மொத்தம் இப்போ நமக்கு 10 லக்கு இருக்குது. 10 தாங்க இருக்குது. 50 போனேன்னா ஒன்று கொடுத்துருவாங்க போல். நம்மகிட்ட மொத்தம் 542 டைமண்ட்கள் இருக்கிறது. அதை வச்சு தாங்க சுற்ற போகிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ட்ரையல் ஒரு ஸ்பின்னாக போட்டுருவோம். அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லக் இருக்குது, எப்படின்னு தெரியல. அது இப்போ வந்து ஒரு 5 ஸ்பின்னாக போடலாம். 5 ஸ்பின்னாக போட்டாதாங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைமண்ட் கம்மியாகுது. என்னடா பட்டையாக போட்டிங்க, என்னடா போன் ஃபயர், அது என்னென்னவோ இருக்குங்க. ஆனால் இதை மட்டும் தான் கொடுக்குறானுங்க. அங்கே கிரேட் இருக்குது, இது எதோ இருக்குது. ஆனால் வந்து சுற்றி 4 இருக்குதுல்ல அவுட்டரில், அந்த அவுட்டரில் இருக்கிறத தான் கொடுப்பானுங்க இவனுங்க, வேறு எதையும் கொடுக்க மாட்டாங்க. சரி ஓகே, திரும்பவும் வெப்பன் ட்ரையலில் ஒரு ஸ்பின்னாக போட்டுருவோம். அப்படி போட்டுட்டா என்னடா கொடுக்குறீங்க? அடா எல்லாத்தையும் டைமிங்கில் தான் கொடுக்குறானுங்க, பர்மனெண்ட்டே கொடுக்க மாட்றானுங்க. இவனுங்க பர்மனெண்ட்டே நம்ம பார்க்கக்கூடாது போல். அடுத்து வந்துட்டு ஒரு 5 டைம் 5 ஸ்பின்னாக போட்டு விடுங்க அப்படின்னு போட்டு டக்கு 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 டக்குன்னு விழுது. திரும்பவும் அதே தாங்க, எல்லாமே அந்த சுற்றி இருக்குதுல 4, அதில் தான் கொடுக்குறானுங்க. கிட்டேயே கொடுக்க மாட்றானுங்க. டேய் கொடுத்து தொலைங்களாண்டா, ஏன்டா சாவடிக்கிறீங்க? போடு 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 போடு. போன் ஃபயரு அருமைங்க. பட்டனா இப்படி தான். மொதல் 3 விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், எல்லாத்தையும் ஏற்ற மாதிரி வச்சு பெரிய பட்டையை ஈத்துட்டுனா இவனுங்களுக்கு சந்தோஷம். அதான் நம்ம பட்டை பட்டா அவனுக்கு சந்தோஷம். அந்த வேறு எதனா ஐட்டம் கொடுக்குறானுங்களா பாருங்க. கோல்ட் ராயல் கூட கொடுக்க மாட்றான், அந்த சுற்றி இருக்கிறதே தான் கொடுக்குறான். டேய் கடவுளே, ஊந்துடுறா ஊந்துடுறா, ஒன்றே ஒன்றா, டே டே என்னடா டே ஒன்று கூட கொடுக்க மாட்றானுங்க. வயிற்றுலாம் ஆகுது எனக்கு. இப்போ என்னன்னு பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கையோடு சுற்றுவோம். இன்னும் ஒரு ஸ்பின்னு தான் வேறு பண்ண முடியும். இன்னும் ஒரு ஸ்பின் பண்ணால் டைமண்ட் இல்லைங்க நம்மக்கிட்ட. இருங்க, அது போய் நம்ம டைமண்ட் போட்டு வரலாம். போடு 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 போடு. என்னடா டே கொடுக்கவே மாட்டேங்க, கொடுத்து தொலைங்களாண்டா, ஏன்டா சாவடிக்கிறீங்க? அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் போட்டு வந்தாச்சு. 2 ஸ்பின்னு போடு போடு. அவனுங்க அந்த 50 ஸ்பின் பண்ணால் தான் கொடுப்பானுங்க பாரு. நான் நிறைய பேர் வீடியோ பாரு, நிறைய குத்துறானுங்க. சரி ஓகே, இந்த லாஸ்ட்டு ஸ்பின்னும் போட்டு விடலாங்க. இந்த கன்னில் ஸ்கேர் கிடச்சா எனக்கு ஓகே. ஸ்கேர் கிடச்சா கொஞ்சம் சந்தோஷம். போடு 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 போடு. ஸ்கேராக வந்துச்சுங்க, அவ்வளோதான். மகிழ்ச்சியாக இருக்குங்க. இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. ஸ்கேர் கிடச்சி இதை நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா லெவலப் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஃப்ரீயாக இந்த ஸ்கேர்லாம் விட்றப்ப டோக்கன் கொடுத்தாங்க, ஃப்ரீ டோக்கன் கூட கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃப்ரீ டோக்கன்லாம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை லெவலப் பண்ணிட்டு எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துலாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு விட்ருங்க. நம்ம சோலோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. சோலோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நீ யாரா கொடுக்குறதுன்னு கேட்டிங்கன்னா போய்ட்டு என் பழைய வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 21 சீசன் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹீரோய்க்கு 2-3 சீசன் மாஸ்டரும் போயிருக்கேன். ஓகே இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சோலோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடலாமா அப்படின்னு கேட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கன்று. ஆனால் ஃபஸ்ட் லெவலில் பார்த்துக்கு சோனாங்கி மாதிரி இருக்குது, சுறாவன் இது சோப்னாங்கி மாதிரி இருந்தீங்கன்னு. இப்போ ரெண்டாவது லெவலுங்க. ரெண்டாவது லெவலில் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, அடிச்சிங்கன்னா பேர் மேலே காட்டுமா நல்லா. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது லெவல் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா பண்ணுறா மூணாவது லெவலில். அவ்வளோதாங்க, மூணாவது பண்ணியாச்சு. ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏதோ ஓகேங்க. பவர் அன்லாக் ஆச்சு, மைனஸ்லேருந்து ஒரு ப்ளஸ் ஆகிருக்கு. இந்த கன்று எப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்கிட்ட ஸ்கேருக்கு ஒரு ஸ்கின்னுனா நல்ல ஸ்கின்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின்னு கிடச்சிருக்கு. இதை வச்சு எப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எங்கடா ட்ரைனிங் போட, ட்ரைனிங் போடுங்க. ட்ரைனிங் போட்டு போனால் எப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஹெட்ஷாட் உழுதா இல்லை எங்கெங்கே போகுதா அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஹெட்ஷாட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். ஹெட்ஷாட் ஓரளவு அடிப்பேன். ஹெட்ஷாட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் போட்டுடலாம். ஈஸி தான் அது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி gloo wall tips and tricks, situp gloo wall எது வேணாலும் சொல்லுங்கள், போட்டுடலாம். அப்புறம் ஹெட்ஷாட் உழுதுங்க, ஹெட்ஷாட் உழுதுங்க, நல்லா தாங்க உழுது, சூப்பராக உழுது. அவ்வளோதாங்க. இந்த மேட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அந்த மாதிரி ஆக போகிறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை பண்ணுறேங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.